வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் பண்ணும்போது இந்த ஆப்ஷன் கால்குலேட்டரை எப்படி நம்ம பர்ஃபெக்டாக பயன்படுத்துறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த ஆப்ஷன் கால்குலேட்டர் பற்றின நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ நம்மளோட பிளேலிஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் இருக்குது. ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கிற எல்லா வீடியோ நீங்கள் பாருங்கள். எப்படி நம்ம வந்து ஆப்ஷன் கால்குலேட்டர் யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றின தெளிவான வீடியோஸ்லாம் இருக்குது. அந்த ஆப்ஷன் கால்குலேட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ரெண்டு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதுவரை நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் அகாடமி, அதாவது urstok அகாடமிலேயே ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரேடிங் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நீங்கள் டெமோ அக்கௌண்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதை வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆகிறத நீங்களே பார்க்க முடியும். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவை நம்ம ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்த வீடியோ எல்லாத்தையும் ஒருக்கா நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஈஸியாக புரியும். அல்லது இந்த வீடியோ ஃபுல்லாக முடிச்சுட்டு நீங்கள் அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியர் கட்டாக புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஆப்ஷன் கால்குலேட்டரில் நம்ம டேட்டா ஃபீட் பண்ணி நம்மளோட கால்குலேட்டரில் சார்ட்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, right time to entry and price movement. இந்த ரெண்டையுமே வந்து நம்ம கிராஃபில் எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். ஓகே, கிராஃபில் நம்ம நேரடியாக பார்க்கல, நான் உங்களுக்கு வந்துட்டு எக்ஸாம்பிளாக நம்ம சொல்லி நான் புரிய வைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக அது புரியும். புரிகிற மாதிரி நான் சொல்லுவேன். அண்ட் இதை பார்த்துட்டு நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோஸையும் நீங்கள் ஒருக்கா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கிளியர் கட்டாக புரியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா right time to entry. So இந்த ரைட் டைம் டு என்ட்ரி வந்து என்னன்னா, நம்ம நிறைய டைம் வந்து கரெக்டான டைமில் என்ட்ரி எடுக்காமல், சம்டைம்ஸ் வந்து இந்த கரெக்டான ஒரு டைமில் என்ட்ரி எடுக்காமல், ஸோ இவ்வளோ பாயிண்ட்ஸை கேப்சர் பண்ண வேண்டியது வரும். அதை நம்ம வந்து தப்பாக நம்ம என்ட்ரி எடுத்து ஸோ லாஸை வந்து நம்ம டேக் அவுட் பண்ணிட்டு வந்துடுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுக்காமல் இருக்கிறதுக்கு கரெக்டான டைமில் என்ட்ரி எடுக்கணும், ஆர் தப்பான என்ட்ரி எடுக்காமல் இருக்கணும். ஸோ இதுக்கு வந்து நம்மளோட ஆப்ஷன் கால்குலேட்டரில் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே, ரைட் டைம் டு என்ட்ரியில் நம்ம இந்த கிராஃபை யூஸ் பண்ணி தான் நம்ம செக் பண்ண போகிறோம். எப்படி நம்ம வந்து கரெக்டான டைமில் என்ட்ரி எடுக்கிறது அப்படின்றத வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ வந்து இந்த ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெட் கலர் கிராஃப் இது வந்து சப்போர்ட். ஓகேவா, இந்த ரெட் கலர் வந்து சப்போர்ட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெண்டு கிராஃப்மே ஒரே மாதிரி எப்போ வருதுன்னு பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட டைமில் வரும். ஸோ அது வந்து எப்போ வரும்னு சொல்ல முடியாது, ஆனால் வரும். எப்போ ரெண்டுமே வந்து பீக்கில் இருக்குன்றதை நீங்கள் அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கிறணும். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டுமே சப்போர்ட்டில் கிடச்சிச்சு அப்படின்னா இது ஒரு நம்ம என்ட்ரி எடுக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த மாதிரி நமக்கு சப்போர்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி மார்க்கெட் எப்போ உங்களுக்கு இந்த இடத்துல ட்ராவல் ஆகி வருதோ அந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுக்கணும். ஸோ இந்த இடத்துக்கு வந்தோடனே உடனே என்ட்ரி எடுத்துடக்கூடாது.
இந்த இடத்துக்கு வரும்போது நம்ம ஒரு சில ரூல்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நம்மளோட ஐவி அண்ட் வந்து ஆப்ஷன் ஸ்கோர் அண்டு நம்ம இந்த static SR graph, dynamic SR graph, so இதோட ரேஞ்ச் எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து ஒரு டிசிஷன் எடுக்கலாம். பட் நம்ம வந்து ஒரு ரைட் டைம் டு என்ட்ரி வந்து இந்த கிராஃபை பார்த்து நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து மித்ததை நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து ரைட் டைம் டு என்ட்ரியில் நம்ம இப்போது இந்த மாதிரி கிராஃப் கண்டிஷன் இருக்குது அப்படின்னா, ஸோ சப்போர்ட் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து கால் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? சிஇ வந்து மேலே போகும், சிஇ வந்து போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி எப்படி வந்து ரெட் கலர் லைன் மேலே இருக்கோ அதே மாதிரி க்ரீன் கலர் லைன் மேலே இருந்தது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு உயரத்தில் இருந்தது அப்படின்னா அது வந்து ஒரு புட்டுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரியான கண்டிஷனு, இந்த மாதிரியான கிராஃப் வந்துருச்சு அப்படின்னா மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது சப்போர்ட் அதிகமாக இருக்குது, மார்க்கெட் கீழே போகவே போகாது, ஏன்னா சப்போர்ட் ஹெவியாக இருக்குது, ஆனால் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போது நம்ம என்ட்ரி எடுக்கிறப்போ எப்படி என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா, மார்க்கெட் எப்போ வந்து உங்களுக்கு இந்த பீக் பாயிண்ட்டுக்கு வருதோ அந்த டைம் என்ட்ரி எடுக்கலாம். ஓகே, அந்த டைம் என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு கண்டிஷன் இருக்கணும். இங்கே மார்க்கெட் மூவ் ஆகி இந்த இடத்துக்கு வரும்போது, அதாவது 20,900 வரும்போது ஆப்ஷன் ஸ்கோர் எல்லாமே 55 அண்ட் அபோவ் இருக்கணும். சிஇக்கு 55 அண்ட் அபோவ் இருக்கணும். அண்ட் கீழே வந்து ஐவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐவியும் வந்து கால் சைடு அதிகமாக இருக்கணும். ஸோ இப்படி இருக்குது அப்படின்னா மார்க்கெட் இந்த இடத்துக்கு வரும்போது நம்ம வந்து ஒரு என்ட்ரி எடுக்கலாம். இங்கேருந்து மார்க்கெட் அடுத்து எங்கே ட்ராவல் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துக்கு வரைக்கும் வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் தூரம் ட்ராவல் ஆகி இவ்வளோ தூரம் வரும். ஸோ 900 to 960 இந்த ரேஞ்ச் வரைக்கும் மார்க்கெட் ட்ராவல் ஆகும். இப்போது நீங்கள் என்ட்ரி எடுக்க வேண்டிய ஜோன் வந்து எந்த இடம்னா இந்த இடம். எப்போ இந்த இடத்துக்கு வருதோ அப்போ என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ இவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து உங்களால் கேப்சர் பண்ண முடியும். அதர்வைஸ் நீங்கள் தப்பான இடத்துல என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தப்பாக தான் போய் முடியும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கரெக்டாக இந்த கிராஃப் இந்த இடத்துக்கு வரும்போது, கிராஃபில் இந்த இடத்துக்கு மார்க்கெட் ட்ராவல் ஆகி வரும்போது இங்கே எடுக்கணும். ஸோ ஒருவேளை வந்து க்ரீன் வந்து இப்படி இருக்குப்பா, இப்போ எப்படி எடுக்கலாம், என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ க்ரீன் வந்து இப்படி இருக்குது, நல்லா உயரமாக இருக்குது. ரெட் வந்து இப்படி இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, ஸோ நம்ம இங்கே வரும்போது மார்க்கெட் ஸோ சப்போர்ட் வந்து சாரி ரெசிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போது நம்ம வந்து புட் என்ட்ரி நம்ம இங்கே எடுக்கலாம். இங்கேருந்து மார்க்கெட் ட்ராவல் ஆகி இவ்வளோ தூரம் வரும். ஸோ நம்ம வந்து க்ரீன் லைன் வந்து க்ரீன் கிராஃபில் க்ரீன் லைன் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா மார்க்கெட் கீழே வரும். ரெட் லைன் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் மேலே போகும். அப்போது நம்ம என்ட்ரி எடுக்கிறது ஜோன் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடம் பீக் பாயிண்ட்டோ அந்த பீக் பாயிண்டில் தான் நம்ம என்ட்ரி எடுத்து பழகணும். ஓகே, ஸோ பீக் பாயிண்ட்டை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ரெண்டுமே சேமாக இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு கிராஃப்மே சேமாக இருக்கணும். ஒரு கிராஃப் ஒரு மாதிரி, இன்னொரு கிராஃப் இன்னொரு மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த என்ட்ரி எடுக்கவே கூடாது. ஏன்னா மார்க்கெட் வந்து சைடு வைஸ்லேயோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு டேரெக்ஷனில் மார்க்கெட் போயிடும். அதனால் நீங்கள் எந்தயுமே என்ட்ரி எடுக்கக்கூடாது. உங்களுக்கு எப்போ சேமான கிராஃப் வருதோ அப்போ தான் என்ட்ரி எடுக்கணும். சம்டைம்ஸ் க்ரீனும் இப்படி இருக்குது, ரெட்டும் இப்படி இருக்குது அப்படின்னா, ரெண்டுமே ஒரே மாதிரி ஹைட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இது சைடு வைஸு, அதனால் இதை தொடவே கூடாது. வெறும் 20 பாயிண்ட்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ்லேயே வந்து மார்க்கெட் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். ஸோ நான் நிஃப்டிக்கு சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி தான் ஒவ்வொரு bank Nifty, fin Nifty and ஸ்டாக்குக்கும் இதே தான். So right time to entry அப்படின்றது பீக் பாயிண்ட். எப்போ பீக் பாயிண்ட்டுக்கு மார்க்கெட் ப்ரைஸ் வருதோ அப்போ நீங்கள் வந்து என்ட்ரி எடுக்கிறத பார்க்கலாம். ஆனால் ரெண்டு கிராஃப்மே ஒரே மாதிரி இருக்கணும். ஸோ இந்த ரெண்டையுமே பீக்குக்கு வந்துருச்சு அப்படின்னா இதுக்கு அடுத்து நம்ம ஐவி அண்ட் ஆப்ஷன் ஸ்கோர் இது ரெண்டுமே வந்து எப்படி இருக்குது, இதுக்கு ஃபேவராக இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதை என்ட்ரி எடுக்கலாம். ஸோ எடுத்தோடனே நீங்கள் வந்து உங்களோட ரியல் மணியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்க்கக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு டெமோ அக்கௌண்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்றதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துக்கோங்க. பட் அதுவரை நீங்கள் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணலாம். எப்படி இது நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத நீங்கள் மார்க்கெட் வாட்ச் பண்ணலாம். மார்க்கெட் வாட்ச் பண்ணுறதுக்கு இந்த கிராஃப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கால்குலேட்டரில் எப்படி இந்த கிராஃபை வர வைக்கிறது அப்படின்றதுக்கான வீடியோஸ், நிறைய வீடியோஸ் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். வீடியோ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து கால்குலேட்டரில் நம்மளோட டேட்டா ஃபீட் பண்ணி இந்த கால்குலேட்டர் வர வைக்கிறது அப்படின்றத நம்ம வந்து கற்றுக்கிற முடியும். ஸோ ஃபஸ்ட்டு அதை பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரியும். ஓகே, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மூமெண்ட். இந்த ப்ரைஸ் மூமெண்ட்டை நம்ம இந்த கிராஃபை யூஸ் பண்ணி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பீக் பாயிண்டில் ஒரு என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி பீக் பாயிண்ட் வந்துச்சு அப்படின்னா நம்ம அதுக்கேற்றாப்புல என்ட்ரி எடுக்கிறத பற்றி பார்த்தோம். இப்போது ப்ரைஸ் மூமெண்ட் எந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சு பார்த்துக்கோங்க. எந்த இடத்துல மார்க்கெட் ட்ராவல் ஆகுதோ, ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் இந்த மாதிரி பீக் பாயிண்டில் இருந்துச்சுன்னா இதில் இருந்து மார்க்கெட் நெக்ஸ்ட் எங்கே போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ரெட் கலர் வந்து red colour line support line வந்து அதிகமாக இருக்குது. அதனால் மார்க்கெட் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போது மார்க்கெட் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் இது எவ்வளோ தூரம் போகும், எவ்வளோ தூரம் போகும்னு பார்த்தீங்கன்னா இந்த static graph and dynamic SR graph இது ரெண்டையும் நீங்கள் பாருங்கள். எந்த இடத்துல போய் இது இன்டர்செக்ட் ஆகுதோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்டர்செக்ட் ஆகுது. ஸோ இங்கேருந்து இந்த இடத்துக்கு வரைக்கும் மார்க்கெட் ட்ராவல் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, நல்லா கவனித்து பாருங்கள். ப்ரைஸ் மூமெண்ட் வந்து எவ்வளோ தூரம் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 19,000லேருந்து 19,050. இது வந்து பார்த்திங்கன்னா 19,000லேருந்து 90,125 வரைக்கும் இதில் இருக்குது.
ஸோ மேக்ஸிமம் இங்கே டைனமிக் எஸ்ஆர் கிராஃப் தான் ஃபஸ்ட்டு ஒர்க் ஆகும், static SR graph second work ஆகும். ஏன்னா ஸ்டாட்டிக் எஸ்ஆர் கிராஃப் ஸ்டாண்டர்டாக ஒரே மாதிரி இருக்கிறது. டைனமிக் எஸ்ஆர் கிராஃப் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ மாறக்கூடியது. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டோட நெக்ஸ்ட்டு லெவல் வந்து இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத இது சொல்லுது. ஸோ ப்ரைஸ் மூவ்மெண்ட் இவ்வளோ தூரத்தில் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், உடனே வந்து 200 150 பாயிண்ட்டு போக போதா, அப்போ நம்ம எங்கே வேணாலும் இறங்கலாம் அப்படின்னு நினச்சி இறங்கக்கூடாது. இது மெதுவாக கூட ட்ராவல் ஆகலாம். ஸோ காலைல 9 மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் 3:30 வரை வந்து ட்ராவல் ஆகலாம். அதனால் நீங்கள் எப்பயுமே நான் அதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி என்ட்ரி டைம் வந்து உங்களுக்கு எப்போ உங்களுக்கு டவுனில் எந்த பீக்கில் கிடைக்குதோ அங்கே தான் நீங்கள் என்ட்ரி எடுக்கணும். பட் ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நடக்கும். ஓகே, ஸோ இந்த ரெண்டு ப்ரைஸ் மூவ்மெண்ட் அண்டு வந்துட்டு என்ட்ரி பாயிண்ட்டை நீங்கள் இந்த ரெண்டு கிராஃபை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிட முடியும். இந்த கால்குலேட்டரில் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் அக்யூரஸியாக உங்களோட என்ட்ரி ஜோன் அண்ட் எவ்வளோ தூரம் மார்க்கெட் ட்ராவல் ஆகும் அப்படின்றத ஷியூராக சொல்ல முடியும். நீங்கள் வந்து Fin Nifty, Bank Nifty, Nifty இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்க்ளூடிங் ஸ்டாக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் கால்குலேட்டர் முழுக்க முழுக்க ஃப்ரீயாக தான் இருக்குது. நீங்கள் ரெகுலராக இந்த கால்குலேட்டரை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி உங்களோட ட்ரேட் பண்ணும்போது நீங்கள் இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? நீங்கள் ட்ரேட் ஒரு என்ட்ரி எடுக்க போகிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஒருக்கா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட அசம்ஷனே கரெக்டாக இருக்கா தப்பாக இருக்கான்றதை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் வச்சு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. So option score and IV இதெல்லாம் பார்க்கணும். அதுவுமே நம்மளோட கிராஃபில் வந்துடும். நம்மளோட சைட்டில் எல்லாமே டீட்டெயில்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த யூடியூப் வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் அந்த கீழே வந்து நான் ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி வந்து கால்குலேட்டரில் வந்துட்டு நம்ம டேட்டா ஃபீட் பண்ணுறது, எப்படி இந்த கிராஃப் வர வைக்கிறது அப்படின்றத வந்து ஈஸியாக சொல்லி கொடுத்துருப்போம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் சிம்பிளாக வந்து ஒரு ஃபைல் அப்லோட் பண்ணாலே உங்களுக்கு வந்து டேட்டா வந்துடும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு என்ட்ரி எடுக்கும்போது இதை நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ரியல் டைம் ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணதுக்கும் இந்த கால்குலேட்டர் யூஸ் பண்ணி பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கிறத நீங்களே ரியலைஸ் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். இதுவரை இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இதுவரை நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட urstok trading அகாடமியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் கொடுத்துருக்கோம், ஸ்ட்ராட்டஜி ஸ்டடீஸ் எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட டெமோ அக்கௌண்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்றதை நீங்கள் யோசிச்சு முடிவு எடுத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.